வணக்கம். நாட்டு rose எப்போவுமே அடுக்கடுக்காக பூக்கும்னு நமக்கு தெரியும். சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் பூக்கும். அடுக்கடுக்காக தாமரை மாதிரி பூத்து தான் பார்த்துருக்கோம். ஆனால் சிங்கிள் layer எப்பயாவது இந்த மாதிரி பூக்கவும் செய்யும். இந்த பூவில் 6 இதழ்கள் இருக்குது. நேற்று ஒரு பூ பூத்தது, அதில் 5 இதழ்கள் மட்டும்தான் இருந்தது. இதை பற்றி இன்றைக்கி பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு அதிசயம் நடந்திருக்கு. மெயின் பிரான்ச் ஒன்று தான், அதிலிருந்து வர சைட் பிரான்ச் 2ல் 2 விதமான பூ. மெயின் தண்டு ஒன்று, அதுலேருந்து பிரிஞ்சு வர ஒரு கிளையில் அடுக்கு பூவும் இன்னொரு கிளையில் ஒத்தை இதழும் இப்படி பூத்துருக்கிறத நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். இந்த மாதிரி ஏற்கனவே மல்லி செடிகள்லாம் பார்த்துருக்கேன். அதில் ஒத்தை அடுக்கு இருக்கும், இல்லை 2-3 அடுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். சங்குப்பூவில் கூட பார்த்துருக்கேன். பட் ரோஸில், அதாவது ஒரே பிரான்ச்சில் இந்த மாதிரி 2 விதமாக பூத்துருக்கிறது இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த நாட்டு rose வந்து நான் 2020ல் வச்சது. 5 இயர்ஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட மரம் மாதிரி தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடியை வருஷத்தில் 2 இல்லை 3 தடவை வந்து கவாத்து பண்ணி விடுவோம். அது டைமுக்காக பொறுத்து தான். நாட்டு ரோஜா செடி சீக்கிரமாகவே வளர்ந்து பூ பூக்கக்கூடியது. அதுவும் ஒரு சில டைம் நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கும். நல்லா ஹைட்டாகவும் வளரும். கரெக்டாக சொல்லணுன்னா 7-8 ஃபீட்க்கு மேலே தான் வரும். இந்த செடி கூட 8 ஃபீட்க்கு மேலே தான் வளர்ந்துருக்கு. இந்த பூ நேற்று பூத்தது. இதில் 5 இதழ்கள் இருந்தது. அதில் ஒன்று மட்டும் விழுந்துருச்சு. இன்றைக்கி இந்த பூவை பார்க்கும்போது எனக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி தெரிஞ்சுது. இதே கிளையில் இன்னொரு பூவும் பூத்திருக்கு. அதில் 6 இதழ்கள் இருக்குது. இந்த மாதிரி பூக்கிறது அதிசயம் கிடையாது தான். இருந்தாலும் இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமாகவும் அழகாகவும் தெரியும். எப்போவுமே நாட்டு ரோஜா அடுக்கடுக்காக தாமரை மாதிரி பூத்திருந்தது பார்த்துட்டு இப்படி இந்த மாதிரி ஒத்த இதழ் இருக்கிறத பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. என்னோடய செடியோட ஃபுல் வியூ பாருங்கள், எப்படி மரம் மாதிரி இருக்குன்னு. இந்த செடியை கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்துறது ஈஸி தான். அப்படி கொண்டு வந்து வச்ச செடி தான் அது. இந்த செடியை கட்டிங்ஸ் மூலியமாக வைக்கும்போது 100ல் ஒரு 80% சக்ஸஸ் வந்துடும். இந்த பூவோட வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.